சிதம்பரம் நகர மக்களுக்கு சிதம்பரம் காவல்துறையின் சார்பாக தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சிதம்பரத்தில் தீபாவளியை முன்னிட்டு சில போக்குவரத்து வழிகளை வழித்தடங்களை மாற்றி அமைத்துள்ளோம். பேருந்து நிறுத்தத்திலிருந்து புறப்படுகின்ற பேருந்துகள் கடலூர், புவனகிரி மார்க்கமாக செல்ல வேண்டிய பேருந்துகள் பேருந்து நிறுத்தம் காந்தி சிலை, பச்சையப்பாஸ் ஜங்ஷன், தெற்கு வீதி, கீழே வீதி, வடக்கு வீதி, கஞ்சித்தொட்டி, ஃபைசல் மகால் ஜங்ஷன் என செல்ல வேண்டும். கடலூர் மார்க்கமாக வருகின்ற பேருந்துகள் அனைத்தும் வண்டிகேட், ஃபைசல் மகால், புறவழிச்சாலை, பொய்யாப்பிள்ளைச்சாவடி, மந்தக்கரை, மன்னார்குடி தெரு, பச்சையப்பாஸ் ஜங்ஷன், தெற்கு வீதி, படித்துறை பேருந்து நிறுத்தம் சென்று சேர வேண்டும். பொதுமக்கள் அனைவரும் தாங்களாகவே சாலை ஓரமாக கண்ட இடங்களில் வாகனங்களை நிறுத்துவதை தவிர்க்க வேண்டும். காவலர்கள் வழிகாட்டுகின்ற இடத்தில் தங்களது வாகனங்களை நிறுத்திக்கொள்ள அறிவுறுத்தப்படுகிறது. மேலும் தீபாவளியை முன்னிட்டு முக்கியமான சாலை பகுதிகளில் மக்கள் கூடும் இடங்களில் அனுமதி இன்றி பட்டாசு கடைகளை தள்ளுவண்டியில் வைத்தோ கைகளில் வைத்தோ விற்பனை செய்வதை தவிர்க்க வேண்டும். சட்டப்படி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். தீபாவளியை முன்னிட்டு சிதம்பரம் நகரில் பொருட்களை வாங்குவதற்காக வருகின்றவர்கள், கை குழந்தைகள், குழந்தைகள் அழைத்து வருபவர்கள், குழந்தைகள் தவற விடாமல் இருப்பதற்கும் மீறி தவறும் பட்சத்தில் அவர்களை கண்டறிய எளிதான முறையில் அவர்கள் பாக்கெட்டில் உங்களது செல்போன் எண்களையும் வீட்டு முகவரையும் எழுதி ஒரு துண்டு சீட்டில் வைத்துவிடவும். அதேபோன்று தங்களது பணம், நகைகளை பேருந்தில் பயணிப்பவர்கள் மிகவும் பாதுகாப்பாக கொண்டு வந்து பொருட்களை பெற்றும் செல்லும்படியும் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் தீபாவளி விடுமுறைக்காக வெளியூர் செல்கின்ற நகர்களில் வசிக்கின்ற நபர்கள் தங்களது வீடுகளில் மதிப்பு வாய்ந்த பணம், நகை ஆகியவற்றை வைத்துவிட்டு செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறோம். பாதுகாப்பு பெட்டகத்திலோ அல்லது பொறுப்பான ஒருவரிடமோ ஒப்படைத்துவிட்டு செல்லும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அவ்வாறு செல்பவர்கள் காவல் நிலையத்தை தொடர்பு கொண்டு தாங்கள் ஊருக்கு செல்வதை குறித்து தகவல் தெரிவிக்கவும் கேட்டுக்கொள்கிறோம். சிதம்பரம் மற்றும் அண்ணாமலை நகர் பகுதியை சார்ந்த காவலர்கள் தங்களது நகர்ப்பகுதிகளில் பகல் மற்றும் இரவு நேரங்களில் ரோந்து செய்வார்கள். குற்றங்களை தடுப்பதற்காக பொதுமக்களின் ஒத்துழைப்பையும் இந்நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.